ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் மீன் வாங்கியாச்சுங்க. நான் இன்றைக்கி பாறை மீன் தாங்க வாங்கியிருக்கிறேன். பாறை மீன் வாங்கி இந்த மாதிரி துண்டுகள் போட்டு எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த பாறை மீனில் வால் பகுதியெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாகவும், நடுப்பகுதியெல்லாம் இந்த மாதிரி பெரிய துண்டுகளாகவும் போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை குழம்புக்கு தனியாக, வறுக்கிறதுக்கு தனியான்னு பிரித்து வச்சுருக்கேங்க. இந்த தலைப்பகுதி, இந்த வால் பகுதி, அப்புறம் சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு இந்த பெரிய துண்டுகளெல்லாம் வந்து வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், அருமையான இந்த தலைப்பகுதியெல்லாம் போட்டு வச்ச மீன் குழம்புங்க. தலைப்பகுதி வால் பகுதியெல்லாம் போட்டு வச்ச மீன் குழம்பு மண் சட்டியில் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் இந்த நடுப்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா தடவி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருந்தேங்க. வெயிலில் ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டேங்க. எப்போயுமே மசாலா தடவுன உடனே போடுறதுக்கு பதிலாக கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்னங்க, தட்டில் சோத்தை போட்டு மீன் குழம்பு ஊற்றி மீன் வறுவலும் வச்சு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி இதாங்க நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.